Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் குழந்தைக்கு ஆயில் மசாஜ் செய்யலாமா என்று நாம் பார்க்கலாம். குளிர்காலத்தில் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது மிக அவசியம். குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. உங்கள் குழந்தையை இந்த இயற்கை மாற்றங்களை சந்திக்க தயார்படுத்த வேண்டும். குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவாக காணப்படும். இதனால் குழந்தை நிம்மதியான தூக்கம் இல்லாமல் அழுவார்கள் மற்றும் செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். எனவே குளிர்காலத்தில் குழந்தையை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தினமும் ஆயில் மசாஜ் செய்யுங்கள். சரி, ஆயில் மசாஜ் செய்யறதால என்ன நன்மை கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். குழந்தைய சுறுசுறுப்பா வச்சிருக்கும், குழந்தையின் தசை மற்றும் எலும்பு பிடிப்புகளை தளர்த்தும், செரிமானத்தை சீர் செய்யும், குழந்தையை நிம்மதியாக உறங்க செய்யும். சரி, அடுத்து ஆயில் மசாஜ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பமான எந்த எண்ணெய் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் எண்ணெயை எடுத்துக்கோங்க. உங்க உள்ளங்கையில சில துளி எண்ணெயை விட்டு உங்கள் இரு கைகளையும் தேயுங்க. இதனால குழந்தையின் உடலுக்கு வெப்பம் மிதமாக பரவும். இப்பொழுது குழந்தையின் உடலில் பொறுமையாக ஆயில் மசாஜ் செய்ய தொடங்குங்கள். குழந்தைக்கு ஆயில் மசாஜ் செய்யும் போது அதிக அழுத்தம் தர வேண்டிய அவசியம் இல்லை. மிகவும் பொறுமையாக சில நேரங்களில் ஒரே பகுதியில் ஆயில் மசாஜ் செய்ய வேண்டும். எண்ணெய் தடவிய சில நேரங்கள் கழித்து குழந்தையின் உடல் சில எண்ணெய்களை உறிஞ்சிக் கொள்ளும், சில எண்ணெய்கள் அப்படியே இருக்கும். எனவே நீங்கள் தேர்ந்தெடுக்கும் எண்ணெய் சரியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைக்கு எங்காவது தோல் தடிப்பு அல்லது புண் இருந்தால் அங்கு ஆயில் மசாஜ் செய்ய வேண்டாம். குறிப்பாக நீங்கள் தேர்வு செய்த எண்ணெயால் உங்கள் குழந்தைக்கு அலர்ஜி வராமல் இருக்க வேண்டும். குழந்தை தூங்கும் போது குழந்தைக்கு ஆயில் மசாஜ் செய்யக்கூடாது. குழந்தையுடன் பேசி சிரித்து விளையாடி கொண்டுதான் ஆயில் மசாஜ் செய்ய வேண்டும். எந்தெந்த எண்ணெயில மசாஜ் செய்தால் என்னென்ன நன்மைன்னு பார்க்கலாம். பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெயில வைட்டமின் இ சத்து உள்ளதால் குழந்தைக்கு குளிர்காலத்தில் சளி பிரச்சனை வராமல் பாதுகாக்கும். மேலும் பாதாம் எண்ணெயின் மணம் குழந்தையை குஷியாக வைத்திருக்கும். அடுத்ததா கடுகெண்ணெய். இந்த எண்ணெய் குழந்தையின் உடலை குளிர்காலத்தில் கதகதப்பாக வைத்திருக்கும். ஆனால் சென்சிட்டிவ் சர்மமுள்ள குழந்தைகள் இந்த எண்ணெயை பயன்படுத்தினால் குழந்தைக்கு எரிச்சல் உண்டாகும். ஆகையால் இந்த எண்ணெயை தவிர்த்துக் கொள்வதே நல்லது. அடுத்தது ஆலிவ் எண்ணெய். உடலின் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அதனால் பொதுவாக குழந்தைக்கு ஆயில் மசாஜ் என்றாலே ஆலிவ் எண்ணெய் அதில் இடம் பிடித்து இருக்கிறது. சென்சிட்டிவ் சர்மமுள்ள குழந்தைகளுக்கு இந்த ஆலிவ் எண்ணெயுடன் கடுகு எண்ணெயையும் கலந்து பயன்படுத்தலாம். எந்த பாதிப்பும் ஏற்படாது. அடுத்ததாக டீ மர எண்ணெய். இந்த எண்ணெயால் குழந்தைக்கு ஆயில் மசாஜ் செய்தால் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மேலும் குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு எந்த ஒரு நோயும் ஏற்படாது. அடுத்ததாக ஆமணக்கு எண்ணெய். இந்த எண்ணெய் பிசுபிசுப்பு தன்மை உடையது என்பதால் குழந்தையின் வறட்சி சருமத்தை சரி செய்யும். எனவே இந்த எண்ணெயை குழந்தையின் தலைமுடி மற்றும் நகங்களுக்கு தேய்த்து மசாஜ் செய்யலாம். அடுத்ததாக சூரியகாந்தி எண்ணெய். இந்த எண்ணெய் எளிதாக குழந்தையின் உடல் உரிந்து கொள்ளும். இவற்றில் வைட்டமின் இ சத்து உள்ளதால் குழந்தையின் சருமத்திற்கு ஊட்டச்சத்தை அளிக்கும். அடுத்ததாக நல்லெண்ணெய். இந்த எண்ணெய் மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த எண்ணெய் இந்தியாவில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. ஆகையால் குழந்தைகளுக்கு இந்த எண்ணெயால் மசாஜ் செய்தால் குழந்தை ஆரோக்கியம் நிச்சயம் பாதுகாக்கப்படும். அடுத்ததாக பசும் நெய். நெய்யில் வைட்டமின் இ, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் டி சத்து உள்ளது. எனவே நெய்யால் குழந்தைக்கு மசாஜ் செய்தால் இரத்த ஓட்டம் சீர் செய்து குழந்தையின் உடலை கதகதப்பாக வைத்திருக்கும். அடுத்ததாக தேங்காய் எண்ணெய்.
சர்மம் மற்றும் கூந்தலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் இந்த தேங்காய் எண்ணெயை குழந்தைகளுக்கு மசாஜ் செய்தால் உடல் எளிதாக எண்ணெயை உறிஞ்சு கொள்கிறது. அது மட்டுமின்றி நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கும். அடுத்ததாக ஆயுர்வேத எண்ணெய். இந்த எண்ணெய்களால் குழந்தைகளுக்கு மசாஜ் செய்வதனால் குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஊட்டச்சத்தை அளிக்கிறது மற்றும் சர்மத்தை மென்மையாக வைத்துக் கொள்ளும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.